நீ சாமி கிட்ட வேண்டுனதெல்லாம் நானும் கேட்டேன் பவி. உன்னோட அர்ஜுனுக்காக நானும் கூட வேண்டிக்கிறேன். அவன் வெளிநாடு போய் நல்லபடியா படிச்சு பெரிய ஆளா வருவான். அதே நேரத்துல உன் மனசுல இருக்க கவலையும் என்னால புரிஞ்சுக்க முடியுது.
சாச்சா, எனக்கு கவலையெல்லாம் எதுவுமே இல்லம்மா.
வார்த்தையில கவலை இல்ல, ஆனா உன் பார்வையில அது தெரியுதே பவி. நீ கவலையே படாத. அர்ஜுன் உன்னை விட்டு என்னைக்கும் பிரிய மாட்டான். எப்பவும் உன் கூடவே தான் இருக்க போறான்.
அப்படியா?
ஆமா, இதே சன்னதியில தானே நீயும் அர்ஜுனும் ஒன்னா சேருவீங்கன்னு நான் சொன்னேன். அதே மாதிரியே நீங்களும் சேர்ந்தீங்கல்ல? அதே மாதிரி நீங்க ரெண்டு பேரும் பிரிய மாட்டீங்கன்னு இதே சன்னதியில வச்சு சொல்றேன். அதுவும் அப்படியே நடக்கும். உறவுல பிரிவுங்கிறது தவிர்க்க முடியாத ஒண்ணுதான். ஆனா இந்த பிரிவுதான் நாளைக்கு பிரிக்க முடியாத பந்தமா உங்களுக்குள்ள மாறப்போகுது. அதனால உங்களுக்கு நடுவுல இருக்கிற இந்த தூரத்தை நீ என்னைக்குமே ஒரு துயரமா நினைக்க வேண்டாம். இப்போ நீங்க பிரிஞ்சு இருக்கணுங்கிறது விதினா, நாளைக்கு நீங்க சேர்ந்து இருக்கணுங்கிறதும் விதிதான். அந்த விதிய மட்டும் நீ நம்பு. என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பா நடக்கும். சரியா?
ரொம்ப தேங்க்ஸ்மா. நான் கூட அர்ஜுன் எங்க என்னை விட்டு மொத்தமா பிரிஞ்சு போயிடுவான்னு லேசா பயந்துட்டு இருந்தேன். ஆனா நீங்க சொன்னதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அவன் என்னை எப்போதுமே பிரிய மாட்டான்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. சரிம்மா, டைம் ஆயிடுச்சு. அர்ஜுன் இப்ப கிளம்பிடுவான். நான் போய் அவனை பாக்குறேன். வரேம்மா.
போயிட்டு வாமா.
ம்.
டேய் அர்ஜுன், இன்னும் எவ்வளவு நேரம் தான்டா வெயிட் பண்ணலாம்னு இருக்க? ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சுடா.
இருங்கப்பா, பவி வந்துட்டோம். அவளை பார்த்து அவகிட்ட சொல்லிட்டு தான் போகணும்.
ஏய், என்ன விளையாண்டுட்டு இருக்கியா? அது என்ன பஸ்ஸா? ஒண்ணு போனா இன்னொன்னுல ஏறி போறதுக்கு? ஃப்ளைட்டை விட்டு அங்க போகவே முடியாதுடா.
நான் போகலனாலும் பரவாயில்ல, பவியை பார்த்துட்டு தான் கிளம்புவேன்.
அடிச்சேன்னு வச்சுக்கோ. சொன்னா கேட்க மாட்டியா நீ?
அக்கா, ஏன்க்கா ஊர் கிளம்புறப்ப அவன் மூட ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்க? கொஞ்ச நேரம் சும்மா இருக்கா.